உங்களுக்கு பச்சை வேணுமா, அந்த ரோஸ் வேணுமா, எது வேணும்? அப்படி இல்லைன்னா அந்த குற்றால மலை வேணுமா? பாருங்கள், அந்த மலையெல்லாம் தர மாட்டாங்க. ஆனால் நம்ம வீடை தரோம். வீட்டோட மலையோட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலையே சொந்தமாயிரும். அந்த மாதிரி உள்ள லொக்கேஷனு இது. பார்த்தீங்கன்னா ரோஸ் வந்து 40 லட்ச ரூபா, இந்த பச்சை வந்து 52 லட்ச ரூபா. 3 பெட்ரூம் இருக்குங்க. 3 பெட்ரூம் தெற்க பார்த்து வடக்க பார்த்து எங்கே பார்த்து வேணும் உங்களுக்கு அங்கே பார்த்து நாங்கள் எடுத்து தரோம். டிடிசி அப்ரூவ்டு, லோனு எலிஜிபிள் எல்லாம் ப்ராப்பராக இருக்குது. இபி சர்வீஸ்லேருந்து எல்லாம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அசந்து கீழே விழுந்துருவீங்க. 3 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. சுற்றி இடம் போட்டு கேட்டிருக்காங்க.
4 சென்ட் இடத்தோடு இருக்குங்க. 4 சென்ட் இடம், தெற்க பார்த்த வீடு. ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1300. 3 பெட்ரூம் 3 BHK. வீட்டை சுற்றி நல்லா இடம் போட்டு கேட்டிருக்காங்க. வந்து பாருங்கள். நல்லா இயற்கை சூழ்நிலை, ஹில் வியூ பாயிண்டோட சூப்பரான லொக்கேஷனில் வீடு அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃபுல்லும் கீழே ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நல்லா இன்டீரியர் ஒர்க்கு மெயினுங்க. குற்றாலத்தில் புது வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஹில்டன் ஸ்கூல் பக்கத்தில் பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. நல்லா சுற்றி வீடுகள் நிறைந்த இடம், மெயினான லொக்கேஷன். வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. ஏன்னா டிடிசி அப்ரூவ்டில் வீடு கட்டுறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நிறையா பக்கம் அப்ரூவ்டு இல்லாமல் இருக்கும். இது லோன் எலிஜிபிள் எந்த இதுக்கும் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். வந்து பாருங்கள். 52 லட்ச ரூபாங்கிறது ஓனர் சொல்லுற ரேட்டு தான். நேரில் உட்காந்து நம்ம பேசும்போது ரொம்ப கம்மியாகவும் நல்லா ரேட்டுக்கு கம்மி பண்ணி முடிப்போம். வீட்டை சுற்றி சுற்றி நல்லா காத்தோட்டமான பகுதி, அட்டாச் பாத்ரூம் எல்லா ரூம்லேயும் கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூம்லேயும் 3 பாத்ரூம் வசதி இருக்குது. பாருங்கள், வீடு நல்லாயிருக்கு. வேறு என்ன டீட்டெயில்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எதுவும் விற்கணும் வாங்கணும்னு சொன்னாலும் உடனே கால் பண்ணி தகவல் பண்ண சொல்லுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விட்ருவோம். எதுனாலும் டேரெக்டாக ஓனருங்க. அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நியாயமான ரேட்டுக்கு எல்லாம் முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். கால் பண்ணுங்கள். பாருங்கள், கிச்சனு ஸ்பேஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளாக நல்லா பெரிய பெரிய கிச்சனுங்க. தென்காசிலலாம் இந்த மாதிரி வீடு பாருங்கள். மலையெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன்னா வடக்க பார்த்த வீடுனா கூட மலையெல்லாம் பார்க்க முடியாது டப்புன்னு. தெற்க பார்த்த வீட்டில் தான் மலை வியூ நல்லா கிடைக்கும். மேலே போய் ஏறி நின்னா ஜம்முன்னு பார்க்க வைக்க. இல்லை ரோஸ் வேணாலும் பக்கத்தில் இருக்க வீடு இன்னொரு வீடும் அவைலபிளாக இருக்குது. சீக்கிரம் வாங்க வாங்க, கண்டிப்பாக எடுத்தார்.
சுற்றி பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. வீட்டை சுற்றி காம்பவுண்டு சோறு எல்லாம் போட்டு பக்காவாக ரெடி ஆகிட்டு வேணுங்க தொடர கூட்டு வந்துருங்க. நேரில் வாரவங்களுக்கு தான் வீடு, வந்து பார்க்கவங்களுக்கு தான் வீடு. உள்ளே போய் பாருங்கள், அருமையாக இருக்கும். மேலே போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. வாங்க மேலே போவோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டு எல்லாமே நல்லா தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா லொக்கேஷன் தரமான ஸ்பாட்டில் கொண்டாந்து விட்ருக்கேன். குற்றாலம் மெயினான ரேட்டை பற்றி கவலைப்படாங்க, ஓனர் சொல்ல தான் செய்வாங்க. நம்ம முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி வச்சுக்கிட்டோம். வெயில் வர பயங்கரமாடி கண்ணே முழிக்க முடியல. அந்த வேலையிலையும் உங்களுக்கு வர பில்லர்லாம் பாருங்கள், நம்ம தேவைன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பில்லர் போட்டு கட்டப்பட்ட வீடு தான், அடையாளமாகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிண்டஸ் டேங்கு, வாஸ்துப்படி எல்லாமே பக்கவாக இருக்குது. இது வந்து தெற்க பார்த்த வீடு பச்சை, ரோஸ் வந்து வடக்க பார்த்த வீடு.